துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் வக்ரகதியில். ஆக சனி பகவான் இருக்கக்கூடிய காலங்களில் ஜாபை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க, வேலை உண்டு. பட் உடல் ரீதியான பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொல்லைகள் இதெல்லாமே இந்த வாரம் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா அந்த சனி பகவான் உங்களுடைய துளாராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டு தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், குழப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாமே தெளிவில்லாத ஒரு காலகட்டங்கள். அதனால் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அடக்கி வாசிங்க. மற்றவங்களோட நீங்கள் இந்த வாரம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க உங்களுடைய சர்வீஸில். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசர அவசியம் தான் மட்டும் லோனாக வாங்குங்க. இல்லைன்னா இந்த வாரம் கடன் வாங்கினீங்கன்னா பின்னாடி பெரிய லெவலில் ஃபியூச்சரில் கடன் அடைக்க முடியாத சூழ்நிலைகள், கடன் வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த வாரம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த வாரம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்கார் அப்படின்னா அவரால் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனையுமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் நல்லா இருக்கான்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வச்சுருக்கிறீங்க, தொழில் முனைவோர் அவரெல்லாம் ஆசைப்படுறவங்க, பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வாரம் வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனியும் சேர்ந்து பார்க்கறது சோம்பேறித்தனம், அதை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது உங்களை ஃபீல்டில் பெரிய லெவலில் கொண்டு வருவதற்கான வாய்ப்பாக அமையும். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செயல்படுங்க. இன்றைக்கி நாளைக்கு ரொம்ப தூரம் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முருகனையும் குறிப்பாக காளியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.